ஏங்க எங்க இருக்கிறீங்க?
இங்க வடசேரி பக்கத்துல நிக்கவுமா? ஏன் என்னதாவது வேணுமா?
என்னதாவது வேணுமாயா? பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு தெரியுமா? உங்க பாட்டு காலையில எந்திரிச்சு பெய்யாச்சு. டீ குடிக்கிறது வெளியே தான் போய் குடிக்கிறது. இங்க வீட்ல போட்டு தர கேட்கதே கிடையாது.
நீ உறங்கிட்டு இடந்தா, அதனாலதான் சரி உன்னையும் டிஸ்டர்ப் பண்ணேன்டான்னு அந்த என் ஃப்ரெண்டு கூட வெளியே வந்து குடிக்க வந்துட்டேன்.
அதுக்குன்னு வடசேரி வர போகணுமா? ஏன் இங்கெல்லாம் பக்கத்துல டீ கடை எதுவுமே இல்லையா? அப்படியே ஓடிறியது.
இப்போ உனக்கு என்ன வேணும்? சிக்கன் மட்டன் ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
ஒரு நாலு கிலோ மட்டன் எடுத்துட்டு வாங்க, ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வாங்க.
நாலு கிலோ மூணு கிலோவா? அதை வச்சு என்னமா செய்ய போறா? ஒரு ஊருக்கே சாப்பாடு போட மாதிரி பேசிட்டு இருக்கா. நம்ம வீட்டுக்கு மட்டும் தானே.
பெரிய அறிவாளி மாதிரி பேசாதுங்க. இங்க பக்கத்துல எல்லாம் கூப்பிடணும்ல. எங்க அம்மா அப்பா அக்கா எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்காவ. எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், கேக் வெட்டணும். கேக் ஆர்டர் கொடுத்துட்டீங்களா? அஞ்சு கிலோல கேக் ஆர்டர் கொடுக்க சொன்னேன்.
ஒரு தொகை இழுத்து விட்டுருவா. பிறந்த நாள்னா சிம்பிளா பண்ண வேண்டியது தானே. மொத பிறந்த நாள் கொஞ்சம் பெருசா பண்ணணும். இது கேக்கு மட்டும் வெட்டினா போதாதா உனக்கு? பத்தாயிரம் ரூபா கிட்ட ஆ பண்ணி பேசியதை பார்த்தா.
பிள்ளைக்காண்டி இது கூட பண்ணலனா எப்படி? யாருக்காண்டி சம்பாதிக்க? நம்ம பிள்ளைகளுக்காண்டி தானே.
ஆமா, கனி நம்ம பிள்ளை தானே. அவளுக்கு நீ என்ன செஞ்சா? பள்ளியிடத்துக்கு ஒரு ஐம்பது முட்டாய் மட்டும் ஒரு ரூபா முட்டாயில வாங்கி கொடுத்து அனுப்பி விட்டுட்டு அதோட முடிஞ்சு அந்த பிள்ளை பாம்பு போல இருக்கும். இவனுக்கு மட்டும் அது இதுன்னு செய்யும் போது அந்த பிள்ளைக்கு ஆசை வராதா?
ஏங்க அவளைதான் சின்ன பிள்ளையில நம்ம கொண்டாடதான் செஞ்சோம். ஒரு அஞ்சு வயசு வர கொண்டாடுவாங்க, அதுக்கு பிறகு வேண்டாம், அதுக்கு பிறகு ஸ்கூலுக்கு கீழுக்குன்னு போயிருவாவ, அதுக்கு பிறகு தேவைப்படாது.
இப்ப அவனுக்கு விவரமா தெரிய போகுது. இப்ப பண்ணுனாவளா பண்ணலையான்னு அவனுக்கு ஒரு வாரமே இருக்க போவதில்ல. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பண்ணாதான் பிள்ளைகளுக்கு தெரியும். வளர்ந்த பிறகு பண்ண வேண்டாமா, அஞ்சு வயசுக்குள்ள பண்ணணுமா? என்ன நியாயம்னு தெரியலம்மா. நியாயம்.
இப்ப வாங்கிட்டு வருவீங்களா மாட்டீங்களா? அத மட்டும் சொல்லுங்க.
வாங்கிட்டு வாரேன். வை போன வாங்கலன்னா உடைய போற.
என்னல மச்சான் உன் பொண்டாட்டியா?
ஆமால, இன்னைக்கு சேலை ஊர்பட்டது இருக்கு மச்சான். ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் தரியல பிறகு தாரேன்.
ஏய், நீ எவ்வளவு பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்கா, ரூபா ஒன்று இல்லையா? இப்படி ஏன்ட்ட கடன் கேட்டுட்டு இருக்கா?
எல்லாம் வேலை பார்த்து என்னத்துக்கு எவ்வளவு இதுக்கு இஎம்ஐ போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? எல்லாம் முத நாளே உருவி விடுவானா, அதுக்கு பிறகு என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் தான் கையில நிக்கும். இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சா இப்படி சொல்லியா பாரு, அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு.
சரி பண்ணு, நம்ம பிள்ளைகளுக்கு தானே. அவ வெளியே கிளியே எதுவும் வாங்கிட்டு வர சொல்லலையே, அது வர சந்தோஷம். என் பொண்டாட்டியில நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன், கஷ்டப்பட்டு அன்னைக்கு பிள்ளைய பத்தோம்ல. அதனால வருஷம் வருஷம் இந்த நாள்ல எனக்கு தான் ரெஸ்ட் வேணும், வெளியே கடையில இருந்து வாங்கிட்டு வாங்கன்னு பிரியாணி பிரியாணின்னு இனி வாங்க சொல்லிடுவா. அவளுக்கு மட்டும் வாங்க சொன்னா பரவாயில்ல, ஊருக்கே வாங்க சொல்லுவா.
அப்போ என் பொண்டாட்டி பரவாயில்லன்னு சொல்லிதியோ?
ஆமா, அவ செய்யும் சொல்ல, அது வர சந்தோஷம். நீயா எதுவும் சொல்லிவிடாத.
ஆ சரி மக்கா, சொல்ல மாட்டேன்.
வெறுங்காப்பிய குடி, ஆறிட போகுது.
ஆ சரி சரி, ஆட்டு மச்சான்.
நான் ரூபா தாரேன்னு.
ம் பிறந்த நாளைக்கு இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் உட்கார்ந்து யோசிப்போம். என்ன இன்னைக்கு ஃபுல்லா இருக்குன்னு யாரும் இல்ல. ஏ தங்கமே, எந்திரிச்சிட்டியா மோனே? வா வா. எந்திரிச்ச உடனே அப்பாயே கேட்காத பாரு. இந்த அம்மாலாம் கண்ணுக்கே தெரிய மாட்டேக்கு. நான் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் கூட இருந்து பார்க்கேன். ஆனாலும் அப்பா அப்பான்னு அப்பன் பின்னாடியே தான் சுத்து வந்த ரெண்டு பிள்ளைகளாம். என்னதான் செய்வாரோ தெரியல. அப்பா வருவாருன்னு இப்ப வெளியே போயிருக்காவ, கடைக்கு வந்துருவாவ. நீ வா, அம்மா மடியில இரு. இல்ல அப்பா வந்துருவாவ. இப்ப நான் எங்க போய் கூப்பிட? வந்துட்டு இருக்கா மக்களே பைக்ல. ம் அப்படி இரு. இன்னைக்கு பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டேவா? ஹாப்பி பர்த்டேவா பிள்ளைக்கு? Happy birthday. நீ எனக்கு சொல்லக்கூடாது மக்களே, அம்மா தான் உனக்கு சொல்லுவேன். இன்னைக்கு எல்லாரும் பிள்ளைக்கு சொல்லுவாங்க. ரெண்டு வயசு ஆகி போச்சு அதுக்குள்ள. இன்னைக்கு உனக்கு கேக்லாம் வெட்டு ஒண்ணு மக்களே. கேக் வாங்குவாவனாப்பா? வா, குளிச்சு துணி மாத்துவோமா? குளிக்கணும்.
அம்மையும் பிள்ளை என்ன செய்றிய?
வா சின்ன பொண்ணு.
ஆ இல்ல வினேஷ் குட்டி, உனக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டேவா? விஷ் you happy birthday செல்லக்குட்டி. வா தேட்ட வா. எப்ப வந்துட்டான்.
ஆச்சரியமா இருக்க சின்ன பொண்ணு, சிரிச்சுட்டே வந்துட்டானே.
ஆமா, நாங்க இப்ப கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, உனக்கு தெரியாதோ? என் ஃப்ரெண்ட் அவன் எப்படி தானே போனே? சிரிக்கித பேரு.
சின்ன பொண்ணு, உனக்கு ஞாபகம் இருந்துச்சா அவன் பிறந்த நாள்னு?
நீ தானே ஸ்டேட்டஸ் வச்சிருந்தா பன்னெண்டு மணிக்கு வச்சிருக்கிறிய கரெக்டா? உறங்கலையே ராத்திரி.
ஐயா ஆமா பாத்தியா, ஸ்டேட்டஸ் வச்சதே மறந்துட்டேன் பாத்துக்க. இப்படி கேக்கேன் பாரு.
அதான் அப்படிதான் உமா, முப்பது வயசு ஆகல, எல்லாம் இனி மறந்துடும் பாத்துக்க.
உறக்க வரலையே அந்தால வச்சுட்டு கிடந்தேன். சின்ன பிள்ளையில உள்ள போட்டோலாம் திரும்ப பாக்கிறதுக்கு சூப்பரா இருந்துச்சு பாத்துக்க.
ஆமா, கொழு கொழு பொம்மை மாதிரிலாம் இருந்திருக்கான். இப்பதான் வத்தி பெய்ந்த ஈகிள் மாதிரி இருக்கான்.
என்ன செய்ய, நானும் குடுக்கதெல்லாம் கொடுத்துதான் பாத்துட்டேன். நீ பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிட்டியா?
நான் எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். பிள்ளைகளை பரப்பிட்டு முடியது எல்லாம் அவிய அப்பா தானே, அவிய பாத்துக்கிடுவாவ.
பரவாயில்ல பத்துக்க உனக்கு.
ஏன் உனக்கு மட்டும் என்ன, கனி அவ பாட்டுக்கு பரப்பிட்டுருவாள்ல?
ஆமா பெரட்டுருவ. அன்னைக்கு பள்ளியிடத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். எங்க அம்மா அப்பா மாறி எங்க அக்கா எல்லாரும் வாராவ.
உங்க அக்கா பரவாயில்ல பத்தியா, இப்போ உன்ட்ட நல்லா பேசிட்டாலோ?
ஆ பரவாயில்ல பியாசியா.
அவளுக்கும் ஒரு பொட்டை பிள்ளை தானே இருக்கு.
ஆமா ஆமா.
சரி சரி, இன்னைக்கு என்ன பிளானு? கேக் வெட்டதுக்குலாம் எங்களை கூப்பிடுவியா?
மாறி கூப்பிடாமையா இருப்பேன். அஞ்சு கிலோக்கு கேக் வாங்க சொல்லியிருக்கேன். மாறி ராத்திரி நம்ம வீட்டுலதான் எல்லாருக்கும் சாப்பாடு.
உண்மைக்கா உமா? அப்ப ராத்திரிக்கு வீட்டுல வேலை செய்யண்டாமோ?
என்ன சந்தோஷம்.
ஏட்டி சொல்லுடி, அதுல இருக்க சந்தோஷத்தை மாதிரி ஒரு சந்தோஷமும் கிடையாதுல்ல இந்த உலகத்துல.
ஆமா வேலை செய்யாண்டா. எனக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுவியா?
என்ன ஹெல்ப் வேணும் உனக்கு?
மட்டன் சிக்கன் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன். எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் உள்ளி உரிச்சி தேங்காய்லாம் திருவி தாங்கட்டி. நான் படபடன்னு வச்சிருவோம்ல.
சரி, மட்டன் குழம்பு வச்சு மாதிரி என்ன செய்ய போறா?
சப்பாத்தி கொஞ்சம் சுடுவோம், மாதிரி இட்லி வச்சிருவோம். இந்த சின்ன பிள்ளைகள்லாம் இட்லி சாப்பிட்டுக்கிட்டோம், நம்ம சப்பாத்தி தின்னுக்கிடுவோம்.
சப்பாத்தி இட்லி எல்லாம் எனக்கு இறங்காது. நீ சுவார பொங்கு கொஞ்சோண்டு, சுவாரதுங்க டேஸ்ட்டுக்கு அது வந்துக்கிடுமா?
சரி சரி, உனக்காண்டி அதையும் வச்சிருவோம்.
நீ இப்பமே அப்ப வேலையை செய்ய ஆரம்பி. நான் இவனை தூக்கிட்டு போயிட்டேன் எங்க வீட்டுக்கு.
ஏட்டி இருப்பானா இவன்? என்ன ஒண்ணும் சாப்பிடலையே.
நான் துவாசிட்டுட்டு அள்ளி கொடுத்துக்கிட்டேன், நீ வேலையை பாரு.
ஆ சரி சின்ன பொண்ணு, ரொம்ப thanks. இவனை வச்சுட்டு என்ன செய்ய போறேன்னு நினைச்சேன். இப்ப காலையிலேயே மட்டன் சிக்கன் வைக்கல, ராத்திரிக்கு தானே இப்பவுமே வச்சா ஒரு மாதிரி ஆயிரும்ல. மத்தியானத்துக்கு மேல அதை செய்யலாம். இப்ப கொஞ்சம் வீடெல்லாம் தூக்க வேண்டிய இருக்கு பத்துக்க. ஒரே வலையா பிடிச்சு கிடக்கு, எல்லாம் கிளீன் பண்ணணும்.
ஆ என்ன பண்ணணுமோ பண்ணு.
ஆ சரி சின்ன பொண்ணு.
நான் அப்படியே ராணியக்கா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு மாதிரி போறேன்னு.
ஆ சரி சரி,
இவனுக்கு ஒரு சட்டையும் ஒரு டவுசரும் போட்டுவிடு. இப்படி தட்டியோடய தூக்கிட்டு போக முடியும்?
நான் வாரேன் சின்ன பொண்ணு. ம் எந்த சட்டை போடலாம்? இத போடுவோம். என்ன சின்ன பொண்ணு உள்ளேயே கூட்டிட்டு வந்துட்டிய?
இடி ஒண்ணுக்கு இருந்து விட்டுட்டான்.
இன்னைக்குதான் அத்தைகிட்ட போனேன், அவ மேல ஒண்ணு கிடைக்கிறதுக்கு அவட்ட போனேன். Super super.
பிடி அப்படியே சட்டியில மாத்தி விட்டுரு. உள்ள ஒரு டயப்பரை போட்டு அனுப்புனேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இந்த துணி நல்லா இருக்குவா?
ஆ நல்லா இருக்கு, புதுசு போல இருக்குவே. புதுசா?
ஆமா சின்ன பொண்ணு, நேத்து தான் போய் எடுத்தோம் பத்துக்க. மேக்ஸ் இருக்கும்ல?
ஆமா, அந்த பெரிய கடை.
ஆமா அங்கதான் எடுத்தோம் பத்துக்க.
எத்தனை துணி எடுத்திருக்கா?
மூணு எடுத்திருக்கேன் சின்ன பொண்ணு. இது ஒண்ணு இன்னும் ரெண்டு. இப்ப இது போட்டுட்டு பரவு சாயங்காலம் கேக் வெட்டும் போது இன்னொன்னு போட்டுக்கிடலாம்.
அப்ப இன்னைக்கு ஃபுல்லா இவருக்கு புது துணி தான்.
ஆமா போடட்டு, பிறந்த நாள் பிள்ளைல.
எலுங்க பாரு, ரெண்டு வயசு ஆகுது. இப்படிதான் கையில இருந்தே மோண்டு ஊத்துவாப்ல. சொல்ல தெரியாதோ பிள்ளைய பாருங்க. நல்ல வேலை கொஞ்சம் தள்ளி பிடிச்சிருந்தேன், இல்லன்னா என் மேல ஃபுல்லா நினைச்சு விட்டுருப்பான்.
ஏட்டி பிறந்த நாள் அதுவுமா ஏசாத பிள்ளைய.
இந்த சின்ன பிள்ளைகள்ட்ட இப்படி விளையாடுறதுக்கு நல்லா பிடிக்குமா? ஏதாவது சொன்னோன்னா அழுமா, நல்லா இருக்கும் பாத்துக்க.
அழ வைக்காத சின்ன பொண்ணு, பிறந்த நாளைக்கு நாளைக்கு வந்து அழ வச்சுக்க.
சரி சும்மா தான் விளையாண்டேன், இன்னும் உன் பிள்ளைய பிடிமா.
இதுல அப்படியே படுக்க போட்டுரு.
ஆட்டு ஆட்டு. ம் போட்டாச்சு, துணியை போட்டு அனுப்பு.
மக்கள் குட்டிக்கு துணி போடுவோமா?
ஏ கனி, என்ன மக்கா பண்ணியா?
ஏத்தே இன்னைக்கு அவனுக்கு பர்த்டே லாத்தே, அதனால ஹாப்பி பர்த்டே டியர் பிரதர்னு சொல்லி எழுதிட்டு இருக்கேன்.
அழகா டிராயிங் பண்ணுதிய. பூனைக்குட்டி சூப்பரா இருக்கு பாத்துக்க.
Thank you.
அதுல என்ன எழுதிருக்கா காட்டு பாப்போம்.
நாங்க பாருங்க.
ம் வாசிப்போமா? Happy birthday. On this very special day I have like to say to you, I hope your birthday is filled with love and all your dreams come true. Dear brother. ஆமா, உன் தம்பிக்கு இந்த வயசுல என்ன ட்ரீம்ஸ் இருந்துச்சு? எல்லா ட்ரீம்ஸும் கம்ஸ் ட்ரூன்னு போட்டிருக்கா.
இது எங்க அம்மா போன்ல பர்த்டே பிரதருக்கு இருந்தா எப்படி எழுதணும் விஷஸ்னு பார்த்தனா அதுல போட்டிருந்தத பார்த்து எழுதுனே தே.
நீ தப்பா போட்டுட்டமக்கா, அப்படி போடக்கூடாது. Happy birthday for two year old பாய்னு போட்டிருக்கணும். அப்பப்பனா அதுக்கு தக்கன போட்டு தந்திருக்கோம்.
இன்னொரு காப்ப நான் பார்த்து எழுதணுமோ? இத அழிச்சிரட்டாப்போ.
சரி சரி, சும்மா சொன்னேன், அழகா இருக்கு வச்சுக்க. வளர்ந்த பிறகு பாப்போம்ல.
ஆமா.
சூப்பரா பண்ணிருக்கா மக்களே, நீ பண்ணு.
ஆ சரி தே. சின்ன பொண்ணே
ஆ பரட்டுட்டானா கொண்டு போட்டா.
ஆட்டு சின்ன பொண்ணு என்ன பிடி.
ஒரு நிமிஷத்துல ஹீரோ மாதிரி ஆயிட்டானே உன் மொவன். என்னல ஒரு மாதிரி சினுங்கியா? முதல்ல அழகா வந்தா இப்ப வரமாட்டேக்கான் பாரு.
அவன் அப்படிதான் சின்ன பொண்ணு, திடீர் திடீர்னு மாறிடுவான். மக்களே, அத்தை சந்தியாக்கா வீட்டுக்கு போறாவ. அங்க போய் சந்தியாக்கா சர்மி அக்கா எல்லாரையும் பாரு.
ஜாலியா?
ஆமா அப்படிதான் சொல்லுவான் சின்ன பொண்ணு.
என்ன அவள்கிட்ட மட்டும் போவானே?
ஆமா, அடிக்கடி வந்து தூக்குவாள்வல்ல, அவள ஆடிட்டே இருப்பாள்வ.
ஆ நாங்க தான் கொஞ்சம் அங்க தூரமா போயிட்டோம், அடிக்கடி வரைய முடிய மாட்டேக்கு.
சரி இப்ப கொண்டு போன வேலையை செய்ய.
ஆட்டுமா?
எம்மா தம்பி எங்க போறான்? இப்ப ராணியத்த வீட்டுக்கு போறாவ மக்கா. மாதிரி அங்க இருந்து சின்ன பொண்ணத்தை அவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாவளாம். நானும் ராணியத்த வீட்டுக்கு போட்டாம அக்கா மார் கூட விளையாடுவேம்ல. ஏடி அவியலுக்கு இன்னைக்கு காலேஜ் இருக்கும். உன்னையே பள்ளியிடத்துக்கு லீவ் போட சொல்லியிருக்கேன். வேற எல்லாரும் ஸ்கூல் காலேஜ்னு போவாவ. சின்ன பொண்ணாத்த வீட்லயும் பிள்ளைகள் பள்ளியிடத்துக்கு போவுன்னு சொன்னாவ. அப்படியா? அப்ப இன்னைக்கு ஃபுல்லா போர் அடிக்குமோ? ஒண்ணும் போர் அடிக்காது. அம்மைக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. இந்த சேரு சோஃபா எல்லாத்துலயும் அழுக்கா இருக்கு பாரு, அத அந்த இத வச்சு தொடமக்கா. ஆ சரிம்மா. மாறி ஃப்ரிட்ஜுக்கு மேல சைடுல எல்லாம் தொடனே. ஆ சரி, எனக்கு இந்த க்ளீன் பண்ணி வேலைலாம் ரொம்ப பிடிக்கும்மா. நான் அப்ப செய்யேன். நீ இப்ப இது வரையது முடிச்சாச்சா? ஆ முடிச்சிட்டம்மா. காலையில எந்திரிச்சிருந்து செஞ்சுட்டடக்கா. உன் தம்பி வளர்ந்த பிறகு இதெல்லாம் சொல்லி காணிக்கணும்னு. அவன் ஏதாவது சண்டை போடட்டு உன் கூட. அதெல்லாம் என் தம்பி சண்டையே போட மாட்டான். நாங்க பாசமா இருப்போம். அப்படியே மக்கா? சரி நல்ல பிள்ளை. அம்மா வேற வேலையை பாக்கி, நீ உன் வேலையை பாரு பாப்போம். ஆ சரிம்மா. எப்படியோ வீட்டுல இருக்க வச்சு நாலு வேலையை கொடுத்தாச்சு. இதெல்லாம் எடுத்து கபோர்ட்ல வைப்போம். ஏடி இந்தாருங்க குடிங்க.
என்னதுமா?
சத்து மாவு கஞ்சிடி. எம்மா எனக்கு இதெல்லாம் வேண்டாம், தோசை சுட்டு தாங்கம்மா காலையில. நீங்க ரெண்டு பேரும் என்னதுக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க? தோசை சுட்டு தந்தா ஒரு தோசை கூட திங்கிறது கிடையாது. இட்லியை வச்சு அரை இட்லி, அத இதையாவது குடிச்சிட்டு போட்டேன்னு சொல்லி சத்து மாவு வாங்கி கலக்கி கொடுத்தா அதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா. ஏம்மா இதுல பால்லாம் சேர்த்திருக்கும்லாம, இத குடிச்சு குடிச்சு நான் குண்டாயிருவேம்மா.
ஆமா ஏட்டி, ஏற்கனவே படுத்துட்டு தான் போற பாத்துக்க.
உண்மைக்காட்டி
ஆமாட்டி, கொஞ்சம் குண்டாதான் தெரியா.
பாருங்கம்மா, இவளே கிண்டல் அடிக்கா. இனி காலேஜுக்குலாம் போனா பிள்ளைகள் என்ன சொல்லும்? அவ சும்மா சொல்லிட்டு கிடப்பா. நீ ஒண்ணு அப்படி ஒண்ணு இல்ல, ஒல்லியா தான் இருக்கிறீங்க ரெண்டு பேரும். லட்சுமி தான் இதை கலக்கி கொடுங்கக்கா, எல்லா சிறுதானியமும் சேர்ந்திருக்குன்னு சொல்லி தந்தா ஒரு பாக்கெட். என்ன நான் அவளுக்கு இதுக்கு ரூபா கூட கொடுக்கல. பிடிக்கிட்டு வாயை முடிக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டு அப்படியே இருக்கணும். இருந்த இடத்துல இருந்தே சோப்பாயை தேய்ச்சிக்கிட்டு குடிக்காம அதுக்கும் கிடந்து ஏசிக்கிட்டே இருக்காதுங்க.
என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு?
வா சின்ன பொண்ணு.
ஒரே நிமிஷத்துல அம்மா மூஞ்சி எப்படி மாறிட்டுன்னு பாருடி. நம்மகிட்ட என்ன கோவமா நின்னுகிட்டே சின்ன பொண்ணத்த வந்த உடனே சிரிக்கிற பாரு.
அம்மாவெல்லாம் ஏதாவது நாடகத்தில் நடிக்க விடலாப்பா, சும்மா இருடி.
என்ன மக்கா, என்ன பிரச்சனை?
ஏன் எங்க வினேஷ் குட்டி?
எடி தாப்ல, சின்ன பொண்ணத்த கேட்டுட்டு இருக்காவ, நீ அதுக்கு பதில் சொல்லாம அவனை கொஞ்சிட்டு இருக்கா.
ஏத்தை சாரிட்டே, எங்க அம்மா இந்த சத்து மாவு கஞ்சியை குடி குடின்னு சொல்லியாவ. நான் ஏற்கனவே கொஞ்சம் குண்டாயிட்டு இருக்கேன் மத்திடுங்க. சொன்னா கேட்க மாட்டேக்காவ. இதெல்லாம் குடிச்சா இன்னும் குண்டாயிருவோம்ல.
அப்படின்னா என்ன செய்யணும்னா, பால்ல கலந்து குடிக்காம தண்ணியில கலந்து குடிமா, ஒண்ணும் செய்யாது பத்துக்க.
அப்படியா? ஏமா, நாளையில இருந்து எனக்கு தண்ணியில கலந்துட்டாங்கன்னு எடி ஒரு காரியம் சொல்லி கேட்டுக்க. நீயே பேசாம எல்லாத்தையும் செய்யுடி. அம்மையை போட்டு தொந்தரவுப்படுத்தாதுங்க. யாருக்கு பால்ல கலக்கணுமோ கலக்குங்க, யாருக்கு தண்ணியில கலக்கணுமோ நீங்களே கலக்கிக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் மாவு போட்டு தண்ணி ஒரு கப்ப ஊத்தி அந்த அடுப்புல வச்சு கிண்டிட்டு இருந்தா பத்து நிமிஷத்துல வெந்துரும். இத கூட இன்னும் அம்மா தான் செஞ்சு தரணுமா?
ஏக்க பிள்ளை இவ்வளவு கடந்து சத்தம் போடாதுங்க. பிள்ளை இல்வ வீட்டுல இருக்கிறது வரதுன்னு நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். மாதிரி வேற வீட்டுகளுக்கு போனா மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருப்போம்.
ஆ அப்படி சொல்லுங்க அத்தை. சரி இருக்கட்டு சின்ன பொண்ணே, இப்படி சொல்லுவேன். அடுத்த நேரம் நான் தான் செஞ்சு கொடுத்துட்டேன் டப்பா மத்துக்க. ஏதாவது ஒண்ணு சொல்லுவேன். அம்மா என்ன காலையில இங்க வந்திருக்கா, இவனை தூக்கிட்டு வர வந்திருக்கா, புது துணி எல்லாம் போட்டிருக்கா வினேஷ் குட்டி.
ஏக்க பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு அன்னைக்கு
ஐயா அப்படியா?
ஏ செல்ல குட்டிமா, ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே வினேஷ் தங்கம். வாங்க அக்காட்ட வாங்க.
உன்ட்ட நல்லா வருவானா? அங்க வச்சு சந்தியா பார்க்க போனோன்னு என்ன சிரிச்சிட்டான்.
ஆமா சின்ன பொண்ணு, இவன் நல்லா தூக்கிட்டு டப்பா பாத்துக்க. சே பிள்ளைக்கு துணி ஒண்ணுமே வாங்கலையே.
ஏக்கா சும்மா இருங்க, ரூபாயை கொடுத்துக்கிடலாம். நீங்க இப்ப துணியை போய் வாங்கினீங்கன்னா மாதிரி எல்லாரும் நம்ம துணி வாங்க வேண்டியதாயிரும்.
அப்ப ரூபாயா கொடுத்துடலாமா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, இன்னைக்கு போட்டு நீ எப்படி போக முடியும்?
எது அவனை கொடுங்க தே.
இன்னம்மா வச்சுக்க.
ஏ தங்கமே, ஹாப்பி பர்த்டே தங்க குட்டி. அக்கா மறந்தே போயிட்டே மோனே.
அவி அம்மா அதை வேலை செய்ய போடுறாங்க, அதை இவனை தந்து விட்டா. நான் கொஞ்ச நேரம் எங்க வீட்டுல வச்சுக்கிட்டேனே.
பரவாயில்லையே சின்ன பொண்ணு, இவனை பாத்துக்கிட்டியா நீ? எத்தி உங்ககிட்ட வரமாட்டான், அன்னைக்கு வந்துட்டானோ?
ஆமா, முதல்ல வந்தாமத்துக்க திரும்ப துணியெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் வரமாட்டேன்னா சந்தியால பார்க்க போனோம்னா வந்துட்டான்.
என்னை விட அவட்ட தான் நல்லா போவாதே.
அதான் அவ கூப்பிட்டோன்னு சாடியில போயிட்டான்.
பட்டுக்குட்டி ரெண்டு வயசு ஆகும் சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, ரெண்டு வயசு தான். மாறி ஒரு குட் நியூஸ் இருக்குவுக்கு.
என்ன சின்ன பொண்ணு?
ஏக்கா வேற ஒண்ணு நினைச்சிடாதுங்க, இன்னைக்கு ராத்திரி வீட்டுல சமையல் ஒண்ணும் பண்ண வேண்டாம். அவளே ஏதோ சப்பாத்தி இட்லி சிக்கன் மட்டன் போட போறேன்னாக்க.
ஓ கேக் கட்டிங்களா இருக்கோ?
ஆமாமாக்கா.
அத வேலை சீட்டு நீ தூக்கிட்டு வந்தீல?
ஆமா, அவ இப்ப செய்ய போறது இல்லையா, மத்தியானத்துக்கு மேலையா. ஏக்க நீங்க ஹோட்டலுக்கு போயிருவீல்ல?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு ஹோட்டல் போகணும் பாத்துக்க.
சரி சரி, நானும் அந்த வசந்தி அக்காயும் லட்சுமி அக்கா வந்தா கூப்பிடியேன்.
லட்சுமி வர்றது கஷ்டம் தான் பாத்துக்க. நீ வசந்தி வேணா சேர்ந்து செய்யுங்க. லட்சுமி நானும் அஞ்சு மணிக்கு மேல வந்து சேர்ந்துக்கிட்டோம்.
ஆ ஆட்டுக்கா, சரி சரி.
எது என்னங்க இவனை பிடிங்க, நான் அதை குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பிட்டு எனக்கு லேட் ஆயிட்டு காலேஜுக்கு.
ஆ கொண்டாமா.
ம், எம்மா செம டேஸ்டா இருக்கு.
ஆமாமா, நல்லா இருக்கு.
ஆ, குடிக்க முன்னாடி என்னைய கிடந்து ஏசிட்டு கிடக்கணும், இப்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும். இதே இவ்வளவுக்கும் வேலையா போச்சு.
ஆனா சந்தியால தண்ணியில கலக்கினா இவ்ளோ டேஸ்ட் வராது பாத்துக்க.
அப்படியே தே, அப்ப பால்லே கலந்துருவோம், நல்லா இருக்கு பாத்துடுங்க. டீ காபி குடிக்கிறதோட இது டேஸ்டா இருக்கு. ஏமா, டெய்லி காலையில தோசை இட்லி எல்லாம் வேண்டாம், எனக்கு இதே தாங்கன்னு தந்துட்டா போச்சு. வேலையும் ஈஸி தான்.
ஏம்மா, எனக்கும் தாங்க.
ஏடி, அவளுக்கு தந்த மாதிரி உனக்கு தராம இருப்பேனா மட சாம்பிராணி? உனக்கு உண்டு.
ஆ சரிம்மா.
சின்னப்பன், நீ ஒரு கப் குடிக்கிறியா? இருக்கு பாத்துக்க.
ஆ ஆட்டுக்க இருந்தா தாங்க. இவ்ளோ சொன்ன உடனே எனக்கும் ஆசை வந்துட்டு பாத்துடுங்க.
<laughs> நான் கொண்டு வரேன்.